அவர் என்ன சொல்றாரு பாடி வந்து ராஜாஜி மருத்துவமனைக்கு நைட்டே அனுப்பப்பட்டு எஸ்பி சொல்றாரு ஆனா போஸ்ட் மார்டத்தில் என்ன சொல்றாங்க டேட் அண்ட் டைம் ஆப் ரிசீப்ட் ஆஃப் த பாடி அண்ட் இன்ஃபர்ஸ் பேப்பர்ஸ் ஃபார் அடாப்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி அஞ்சு முப்பத்தி தான் கொடுத்தாங்கன்றாங்க அப்ப அது வரைக்கும் பாடி எங்க இருந்தது எந்த பேப்பர்ஸ் யார் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க இல்ல யாரோ திருத்திட்டு இருந்தாங்களா பேப்பர்ஸ்ன்றெல்லாம் எல்லாம் தெரியல பாடியை கம்ப்ளீட்டாக எக்ஸ்ரே பண்ணியிருந்தாங்க அந்த பாடியில் இருக்கக்கூடிய என்னென்ன ஃபிராக்சர்ஸ் ஏற்பட்டிருக்குன்னு தெரியுது ஆகவே இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் வி ஆர் நாட் ஏபிள் டு சீ ஃப்ராக்சர்ஸ் கட்சியின் கட்சி ஆடும் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்களுடைய கஸ்டடியில் தாயையும் மகனும் வைத்திருந்தார் அதனால் பாடியை எடுத்துக்கிட்டு இம்மீடியட்டாக கொண்டு போய் கிரிமேஷன் செய்யணுன்ற வேகத்தில் தான் அவங்க இருந்தாங்க இது அவர்களுக்கு நியாயமாகப்பட்ட ஒரு காரியம் கட்சியிலிருந்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் இன்னும் நம்புகிறேன் என்னை மாதிரி ஆட்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது எனக்கு சிபிஐ இருக்கக்கூடிய எதிர்ப்பு என்னவென்றால் அதையும் சொல்லிடுறேன் இந்த வழக்கு சிபிஐ ஒழுங்கா விசாரிக்காது என்ற நம்பிக்கை இருக்கு இது கீழே லோக்கல் லா அண்ட் ஆர்டர் போய் அனுபவம் உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு டிஎஸ்பி அதுல கீழே வந்த ஒரு ஒரு ஹார்ட் ஒரு ஆனஸ்ட் எஸ்பி சூப்பர்விஷன்ல ஒரு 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 சின்ன விசாரணை டீம் போட்டார்கள் என்றால் ஓவர் சீ பண்றதுக்கு யார் வேணும் போட்டுக்கிட்டோம் உண்மையா இந்த வழக்குல நகை தொலைந்ததா இல்லையா சார் வந்து ஜோசிய சொல்ல முடியாது நிக்கிதா தான் வந்து புகார் கொடுத்திருக்காங்க நிக்கிதா வந்து காவல்துறை ஏன் இன்னும் விசாரிக்காம இருக்காங்க ஏற்கனவே சீட்டிங் பண்ணிருக்காங்க நான் சொல்ல எஃப்ஐஆர் அப்ப அதுல கைதா இருக்காங்க சொல்றாங்க அப்ப அந்த அம்மா வந்து கைது செய்து இல்லைன்னா கைது செய்யாமல் நோட்டீஸ் கொடுத்து அவங்களை அழைத்து விசாரணை செய்து பெறப்பட்டிருக்கு வெவ்வேறு சீட்டிங் பணம் பெறப்பட்டிருக்கு அது கோடிக்கணக்கில் என்று கூறுகிறார்கள் அதெல்லாம் உண்மையான விசாரிக்க வேண்டியதுதான் காவல்துறையிட வேலை அதை செய்ய மறுக்கிறார்கள் உடனடியா டிஜிபியோ ஏடிஜிபியோ சார்ந்த ஒரு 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 ஆர்டர் போட்டிருக்க வேண்டாமா இன்னும் தாமதம் இல்லை தயவு செய்து அது செய்ய வேண்டும் இது காவல்துறையுடைய வேலை ஹாரி கேட்டா போதுமா போன உயிர் திரும்ப வருமா என்ற நிறைய விமர்சனங்களை எழுப்புறாங்க வெவ்வேறு ஆட்கள் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய நாடார் உறவின் முறை கல்யாண மண்டபத்துல அஜித் குமார் வீட்டு பக்கத்துல உட்கார்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பேசுறாங்க இது ஆட்சிகளை மறைப்பதற்காக கொடுக்கப்படுகின்ற பணம் இல்லையா இது உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் செய்யவில்லையா அதுக்கும் நீங்கள் சாரி சொல்ல வேண்டாமா நடக்கூடாது என்றால் சித்திரவதை தடுக்கப்பட வேண்டும் என்றால் அஜித்குமார் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் தமிழகத்தில் சித்திரவதை குற்றமாக அறிவிக்கப்படுகிறது என்ற ஒரு சட்டத்தை சட்டசபையை கூட்டி நீங்கள் செய்யுங்கள் என்று கேட்கிறேன் யூத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட மக்கள் நல வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான ஹென்றி திபன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க வணக்கம் சார் தமிழகத்தை உலுக்கிய அஜித் குமார் கொலை வழக்குல திடுக்கிடும் பல உண்மைகளை நீங்க வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கீங்க இந்த வழக்கின் போக்கு தற்போது எப்படி இருக்கு இந்த வழக்கு குறித்த அப்டேட்டுகள் என்ன அப்படின்றத எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார் நீங்க சொன்னீங்க நாங்கள் இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று நான் என்னை முன்னிறுத்துவதற்கு பதிலாக இந்த வழக்கை உண்மையே கீழே களத்தில் நின்று உயர்நீதிமன்றத்தில் மனுதாரராக இருக்கக்கூடிய இருபது இருபத்தி நாலு சென்ற ஆண்டு பார் கவுன்சில் பதிவு செய்த இளம் வழக்கறிஞர் பெருமைக்குழு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்களை தான் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் கார்த்திக் ராஜாவுடன் இணைந்து வழக்கறிஞர் கணேஷ்குமாரும் ஒரு இளம் வழக்கறிஞர் அவரும் அங்க களத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறார் இவர்கள் இருவரும் இன்று தொடர்ந்து அந்த பணியை களத்தில் திருப்பவனத்தில் சாட்சிகளை சேகரிப்பது சாட்சிகளை போய் நிறுத்துவது போன்ற பணிகள் இருக்காங்க அது வந்து கண்டிப்பாக பாராட்டக்கூடிய விஷயம் இளம் வழக்கறிஞர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி மூத்த வழக்கறிஞர்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது கூடாது உங்களை போன்ற இளம் வழக்கறிஞர்கள் மாற்றத்திற்கு காரணமாக இருக்க முடியும் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க முடியும் என்று அருமையான எடுத்துக்காட்டு வழக்கில் இருக்கூடிய கார்த்திக் ராஜா என்பதை சொல்லுவோம் இந்த வழக்கை திறம்பட கையாண்ட அவர்களுக்கும் தமிழக மக்கள் சார்பாகவும் எங்களுடைய சேனல் சார்பாகவும் மிகுந்த பாராட்டுகள் நன்றிகள் சார் அவர்களை வழி நடத்தும் உங்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள் சார் அடுத்ததா இந்த குமார் கொலை வழக்கினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் குறித்து நிறைய தகவல்கள் முன்னுக்கு பின் முரணா பல செய்தி ஊடகங்களிலும் சரி சோசியல் மீடியாக்களிலும் இருக்கு இந்த உண்மை குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார் உண்மை

இருபத்தி ஒன்பதாம் தேதி அஞ்சு மு நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு ஒம்பது இருபதுக்கு முடிக்கப்படுகிறது பாடி வந்து போலீஸ் இது மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட நேரம் அஞ்சு முப்பத்தஞ்சு எனக்கு என்னன்னா அஞ்சு முப்பத்தஞ்சு முன்னாடி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹோல் டே அண்ட் ஹோல் ஆப்டர்நூன் பாடி வந்து திருப்போணத்திலே இருக்கு ஏன் என்று யாருக்கும் தெரியாது இது வந்து விசாரிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அவர் இறந்தது ப்ரீவியஸ் ஈவினிங் அவருடைய டெத்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டது அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு அவர் என்ன சொல்றாரு பாடி வந்து ராஜாஜி மருத்துவமனைக்கு நைட்டே அனுப்பப்பட்டுச்சுன்னு எஸ்பி சொல்றாரு ஆனா போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன சொல்றாங்க டேட் அண்ட் டைம் ஆஃப் ரிசீப்ட் ஆஃப் த பாடி அண்ட் இன்க்வஸ்ட் பேப்பர்ஸ் ஃபார் அடாப்சி இருபத்தி ஒன்பதாம் தேதி அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு தான் கொடுத்தாங்கன்றாங்க அப்ப அது வரைக்கும் பாடி எங்க இருந்தது எந்த பேப்பர்ஸ் யார் தயார் பண்ணிட்டு இருந்தாங்க இல்ல யாரோ திருத்திக்கிட்டு இருந்தாங்களா தெரியல அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் நடக்குது போஸ்ட்மார்ட்டம் இது போன்ற வழக்குகள் நடக்கும் போது இதுல வந்து நாற்பத்தி நாலு காயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த காயங்களுக்கு பின்னாடி வருவோம் நான் அதை பத்திலாம் இப்ப பேச விரும்பல இந்த ரிப்போர்ட் உடனடியாக கொடுக்கப்படவில்லை இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கணும் இது இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் வெளியே வந்து என் கையின் மூலமாக தான் நேற்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நவீன் வக்காலத்து கொடுத்ததுனால நவீனுக்கு நான் இதை கையில் கொடுக்குவதற்காக சென்றேன் நேற்று தான் இந்த சீரை உடைச்சி அவங்ககிட்ட கொடுத்தோம் அப்புறம் பத்திரிகையாளர்கெல்லாம் இது கொடுக்கப்பட்டது இதுக்கு முன்னாடி போஸ்ட்மார்ட்டம் போஸ்ட்மார்டம்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் சுற்றிட்டு இருந்தது அது வந்து சரியான டாக்குமெண்ட் அல்ல என்பதை இந்த நேரத்தில் பொறுப்புடன் கூற கடமைப்பட்டிருக்கிறேன் ரெண்டாவது ஒரு பாடி வருதுன்னா முதல்ல கஸ்டோடியல் டெத் கேஸில் செய்ய வேண்டியது பாடியை ஸ்கேன் பண்ணுங்க பாடியை அவங்க ஸ்கேன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அதிகமான விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பாடியை கம்ப்ளீட்டாக எக்ஸ்ரே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பாடியில் இருக்கக்கூடிய என்னென்ன ஃப்ராக்சர்ஸ் ஏற்பட்டிருக்கும்னு தெரிஞ்சிருக்கும் ஆகவே இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் வி ஆர் நாட் ஏபிள் டு சி ஃபிராக்சர்ஸ் இல்ல மண்டை ஓடு உடையற அளவுக்கு அவருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது இப்ப மண்டை ஓடு உடஞ்சிருக்கு அப்படின்றது எக்ஸ்ரே ரிப்போர்ட் பார்த்தா தான் நம்மளால சொல்ல முடியும் எக்ஸ்ரேவே எடுக்காத பட்சத்துல மண்டை ஓடு உடஞ்சிருக்குன்னு எப்படி தகவல்கள் வெளியாகுது சார் இல்ல இல்ல எக்ஸ்ரே எடுக்கல எக்ஸ்ரே எடுத்ததாக இங்கே இல்ல எக்ஸ்ரே எடுத்ததாக இருந்தால் கண்டிப்பாக பல எலும்புகள் முறிந்திருக்கும் என்பது தெரிஞ்சிருக்கும் அது வரல அது குறை மற்றதெல்லாம் நான் நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்கு அந்த நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்கட்டும் எனக்கு எனக்கு இப்போ மறுபடியும் ரீ போஸ்ட்மார்ட்டம் நான் கேட்க முடியாது ரீ எக்ஸ்ரே அண்ட் ஸ்கேனிங் மட்டும் கேட்க முடியாது ஏன்னா அந்த நேரத்தில் தலையீடு செய்த சில கட்சியின் கட்சி ஆடும் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்களுடைய கஸ்டடியில தாயும் மகனும் வைத்திருந்தார்கள் அதனால பாடியை எடுத்துக்கிட்டு இமீடியட்டாக கொண்டு போய் கிரிமேஷன்ஸ் வேணுன்ற வேகத்தெல்லாம் அவங்க இருந்தாங்க இது அவர்களுக்கு பட்ட ஒரு காரியம் கட்சியிலிருந்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் இன்னும் நம்புகிறேன் என்னை மாதிரி ஆட்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது மிச்சம் ஆனால் நம்புகிறோம் ஆனால் இங்கே நாற்பத்தி நாலு காயங்கள் இருக்கு இந்த நாற்பத்தி நாலு காயங்கள் நம்பிக்கை நான் எண்ணிக்கை இருந்தாலும் காயம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இது மூணும் மல்டிபிள் இன்ஜுரிஸ் அதோடைய வார்த்தை ஆங்கிலத்தில் ஹாரிசான்டலி வர்டிகலி ஒப்ளிக்லி பிளேஸ்ட் மல்டிபிள் லீனியர் பேரலல் டார்க் ரெட் கலர் கன்ஃப்யூஷன்ஸ் வித் மேக்சிமம் லெங்த் ஆஃப் நைன் சென்டிமீட்டர் அப்போது பலவிதமான இன்ஜுரிஸை ஒரே இன்ஜுரியா போட்டிருக்காங்க இதில் அது ஹாரிசான்டலாகவும் இருக்குது அது வர்டிகலாகவும் இருக்குது அது ஒப்ளிக்காகவும் இருக்குது அது வந்து ரைட் லெக்கில் இருக்குது பதினஞ்சும் அதே மாதிரி பதினாறும் அதே மாதிரி பதினேழு அதே மாதிரி ஆகவே இந்த மூணுல மட்டும் குறைந்தபட்சம் இன்னொரு பத்து பதினஞ்சு இன்ஜுரிஸ் இருக்கும் என்று கருதுகிறேன் எல்லா இன்ஜுரிஸும் மசில் லெவல் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள் அப்போ மசில்ஸ் மசில்ஸ் எஃபெக்ட் ஆனால் கண்டிப்பாக ட்ரமாட்டிக் ராப்டோமயாலிசிஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதன் விளைவாக கிரியாட்டின் கிரியாட்டின் கூடி பிளட் ஸ்ட்ரீம் வழியா கிட்னிக்கு போய் கிட்னி வேகமாக அஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அது வந்து காஸ் ஆஃப் டெத்தாக கூட இருக்கலாம் என்றது தெரியுது ஆனால் இங்கே வந்து காஸ் ஆஃப் டெத் அவர்கள் கூறவில்லை ஏன்னால் இந்த ஸ்டேஜில் அவங்க கூற முடியாது அவங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்ஸும் வந்த ரிப்பார்ட் தான் கூற முடியும் இருந்த போதிலும் இது ஒரு ஓரளவுக்கு முழுமையடைந்த ரிப்போர்ட் ஸ்கேன் ஆகல போஸ்ட் பண்ணி எக்ஸ்ரேடு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதா ஒரு தகவல் வருது சிபிஐக்கு மாற்றப்பட்டது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார் சிபி போக்கு எப்படி இருக்கு தயவு செய்து இந்த தவறான கருத்து தொடர்ந்து யாரும் சொல்லக்கூடாது சிபிஐக்கு மாற்ற மாற்றப்படவில்லை எங்கேயாவது ஆணை இருக்கா மாண்பு முதலமைச்சர் வரை கடிதம் இருக்கா நாங்க இதை சிபிஐ ஹேண்ட் ஓர் பண்றோம்னு கிடையாது சிபிஐக்கு மாற்றுவதில் தனக்கு தன்னுடைய அரசுக்கு ஆட்சேபனை இல்லை என்பதை பப்ளிக்கா சொல்லிருக்கார் அதுதான் அவர் செஞ்சுருக்கார் பட் அவரை ஹேண்ட் ஓவர் பண்ணல ஸோ அதில் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது அவசியம் ஒன்று ரெண்டு சிபிஐக்கு போகக்கூடிய ஒரு வழக்கு இந்த வழக்கு அல்ல உயர் நீதிமன்றம் மட்டும்தான் தீர்மானம் செய்யும் அது எட்டாம் தேதியாக இருக்கலாம் எட்டாம் தேதிக்கு பின்னுதாக இருக்கலாம் இட் டிபெண்ட்ஸ் ஆன் த விஸ்டம் ஆஃப் த கோர்ட் அது யார் விசாரணை செய்வ ஒப்படைப்பார்கள் என்று அவர்களுக்கு பல சாய்ஸ் இருக்குது அந்த சாய்ஸ் நீதிமன்றம் அந்த சாய்ஸை தன்னுடைய டிஸ்கிரிஷனுக்கு நான் விட்டுறேன் ஏன்னா நல்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய நீதிமன்றம் சரியாக செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் சரியாக செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் அவர்கள் செஞ்சு ஒரு சரியான முடிவு எடுப்பார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம் அதனால சிபிஐ என்று இப்ப முடிவு செய்யாதீர்கள் எனக்கு சிபிஐல இருக்கக்கூடிய எதிர்ப்பு என்னவென்றால் அதையும் சொல்லிடுறேன் இந்த வழக்கு சிபிஐ ஒழுங்கா என்ற நம்பிக்கை இருக்கு இது கீழே லோக்கல் லான் ஆர்டர் போய் அனுபவம் உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர்ஸ் ஒரு டிஎஸ்பி அதுல கீழந்து வந்த ஒரு ஒரு ஹார்ட் ஒரு ஆனஸ்ட் எஸ்பி சூப்பர்விஷன்ல ஒரு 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 சின்ன விசாரணை டீம் போட்டார்கள் என்றால் ஓவர்சி பண்றதுக்கு யார் வேணும்னு போட்டுக்கிட்டோம் அதுதான் எஃபெக்டிவ் ஏற்கனவே கேதர் பண்ணியிருக்கக்கூடிய எவிடன்ஸை வைத்து அவர்கள் கண்டிப்பாக ஒரு சரியான திசைக்கு ஒரு முப்பது நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல்டர் பண்ற அளவுக்கு அவர்கள் வேலை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர்கள் இந்த நாட்டில் இருக்கார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ்க்கு அந்த மாதிரி வசதிகள்லாம் இல்லை என்று நினைக்க வேண்டாம் அவர்கள்லாம் அந்த மாதிரி திறமைகள் உண்டு அதனால அவங்க திறமைகள்லாம் அடமான வச்சுட்டு அரசியல் ரீதியா மட்டும் பார்க்காமல் இதை நேர்மையாக சிபிஐக்கு அனுப்பாமல் தமிழக அரசே முன்வந்து தன்னுடைய நல்ல காவலர்களை வைத்து இது விசாரணை செய்ய வேண்டும் என்பது என்னை போன்ற சிறுபான்மையருக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து அரசியல் ரீதியா இருக்கக்கூடியவர்கள்லாம் சிபிஐக்கு போட்டு சிபிஐக்கு போட்டுன்றாங்க சிபிஐக்கு போயிட்டு அஜித்குமாரிய குடும்பம் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க கூடாது என்பது காவல்துறையே கையாண்டா காவல்துறையா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க ஆனா அஜித் குமாரோட சக்தீஸ்வரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா எனக்கு வந்து பாதுகாப்பு வெளி வெளி மாநில போலீசார் கொடுத்தா நல்லா இருக்கும் தமிழக காவல்துறையோட பாதுகாப்பு வேணான்னு சொல்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது சோ அவரு வந்து தமிழக காவல்துறையோட அந்த பாதுகாப்பையே விரும்பாதது குறித்து என்ன நினைக்கிறீங்க சார் சதீஸ்வரன் சத்தீஸ்வரன் அப்படிலாம் சொன்னாரான்னு எனக்கு சந்தேகம் சத்தீஸ்வரனுக்கு நான் தான் வக்கீல் சத்தீஸ்வரனுக்கு நான் தான் மனு செய்து உடனடியாக அவருக்கு புரொட்டெக்ஷன் வாங்கியிருக்கோம் அவருக்கு ஆம்டு போலீஸ் பக்கத்திலே நிற்கிறாங்க ரெண்டு ஆம்டு போலீஸ் ராமநாடு போட்டிருக்காங்க நம்ம வந்து இப்போ போலீஸை போய் டிபெட்டன் போலீஸ்லேருந்து ஆளை போட முடியாது கொஞ்சம் நம்ம அதில் யதார்த்தத்தில் கரெக்டாக இருக்கணும் டிபெட்டன் போலீஸை போட முடியாது கண்டிப்பாக அவருக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கிடைச்சிருக்குன்னா திருப்போனத்தில் சாட்சி சொன்ன எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரி நம்ம நினச்சிக்கணும் அவ்வளோ லேசா போலீஸாரும் மிரட்ட மாட்டாங்க அப்படி யாரோ என்றால் என்னுடைய தொலைபேசியை கொடுங்கள் நாங்கள் கண்டிப்பாக அந்த அந்த விஷயத்தை நாங்கள் தலையீடு செய்வோம் என்பதை கூற விரும்புகிறேன் இந்த வழக்குல புகார் கொடுத்த அதாவது அஜித் குமார் மேல நகை திருட்டு புகார் கொடுத்த அந்த நிக்கிதா குறித்து நிறைய தகவல்கள் வெளியாகுது அதாவது அவங்க முன்னுக்கு பின் முரணா பேசுறாங்க அவங்க கொடுத்த அந்த தகவலே போய் முக்கியமா நகை தொலைஞ்சதா அவங்க சொன்ன அந்த புகாரே போயின்னு சொல்றாங்க உண்மையா இந்த வழக்குல நகை தொலைந்ததா இல்லையா சார் நான் வந்து ஜோசிய சொல்ல முடியாது நிக்கிதா தான் வந்து புகார் கொடுத்திருக்காங்க நிக்கிதா வந்து காவல்துறை ஏன் இன்னும் விசாரிக்காமல் இருக்காங்க நிக்கிதா பற்றி காவல்துறை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அப்போ அந்த நிக்கிதா யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது யாருடைய பேர் இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது ஒரு திருட்டு பிரச்சனை அவங்க ஏற்கனவே சீட்டிங் பண்ணியிருக்காங்கன்றது எஃப்ஐஆர் நான் சொல்லலை எஃப்ஐஆர் அப்போ அதில் இருக்காங்கன்றது சொல்கிறாங்க அப்போ அந்த அம்மா வந்து கைது செய்து இல்லைன்னா கைது செய்யாமல் நோட்டீஸ் கொடுத்து அவங்களை அழைத்து விசாரணை செய்து பணம் பணம் காணாமல் போயிருக்கு பணம் பெறப்பட்டிருக்கு வெவ்வேறு சீட்டிங் பணம் பெறப்பட்டிருக்கு அது கோடிக்கணக்கில் என்று கூறுகிறார்கள் அதெல்லாம் உண்மையான விசாரிக்க வேண்டியதுதான் காவல்துறையுடைய வேலை அதை செய்ய மறுக்கிறார்கள் உடனடியாக டிஜிபியோ ஏடிஜிபியோ சார்ந்த ஒரு ஒரு ஆர்டர் போட்டிருக்க வேண்டாமா இன்னும் இல்லை தயவு செய்து அது செய்ய வேண்டும் இது காவல்துறையுடைய வேலை அது செய்ய மறுபடியும் நீங்கள் மறு மறக்க மறுக்கும் போது நீங்கள் தான் தவறு செய்கிறீர்கள் என்பதை பொறுப்புடன் கூறுகிறேன் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் அஜித் அஜித்குமாருடைய குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு இதற்கு தமிழகம் முழுவதும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு சாரி கேட்டா போதுமா போன உயிர் திரும்ப வருமான்ற மாதிரி எல்லாம் நிறைய விமர்சனங்களை எழுப்புறாங்க அவர் சாரி கேட்டது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார் அவர் சாரி கேட்டது வந்து ஐநா சபையில் கைடிங் பிரின்சிபல் அண்ட் ரைட்ஸ் ஆஃப் விக்டிம்ஸ் பாதிக்கப்பட்டோருடைய உரிமைகள் பட்டியலிடப்பட்டிருக்கு அந்த உரிமைகள் பட்டியலில் பல ப பல உரிமைகள் இருக்கு அதுல ஒரு உரிமை என்னென்னா ரைட் டு அப்பாலஜி இது போன்ற அப்பாலஜி பெறுவதற்கான உரிமை இது போன்ற வழக்குகளில் பாதிக்கப்பட்டோருக்கு உண்டு அஜித் குமாருடைய குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம் அஜித் குமாருடைய குடும்பத்திற்கு இந்த மாதிரி அப்பாலஜி பெறுவதற்கு உரிமை இருக்குது மாண்புமிகு முதல் முதலமைச்சர் தான் செய்திருக்கிறார் என்று நான் கூற விரும்புகிறேன் இதுதான் மனித உரிமை பார்வையில் அதை பார்ப்பது அரசியல் பார்வையில் மற்றவங்க பார்ப்பாங்க உங் கேசு ஏன் கேசு சாத்தாங்குளம் திருப்போவனும் எனக்கு சாத்தாங்குளமும் வழக்கு திருப்போனும் வழக்கு தலித்து அழிந்து போயிருந்தாலும் அதே அதே அது அதே அக்கறை தான் பெண் ஏதோ நடந்தாலும் அதே அக்கறை தான் குழந்தைகளுக்கு நடந்தாலும் அதே அக்கறை தான் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஏற்பட்டிருந்தாலும் அதே அக்கறை தான் டிரான்செண்டருக்கு ஏற்பட்டாலும் அதே அக்கறை தான்

அவங்க கட்சியை சார்ந்த சில முக்கியஸ்தாங்கல்ல அவங்க கட்சியை சார்ந்த சில பெரிய மனுஷங்க இருக்காங்கல்ல அந்த கல்யாண மண்டபத்தில இருந்து உட்கார்ந்து வேலை பார்த்தவங்களா இருக்காங்கல்ல அவங்க கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல அவங்களையெல்லாம் எல்லாம் தயவுசெய்து கட்சியில நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் அதே செய்ய முடிய வேலை என்பது இந்த நேரத்தில் பொறுப்புடன் கூற விரும்புகிறேன் ஏன் அவர்களுக்கு எதிராக அவர் எந்த வாக்களவும் கொடுக்கவில்லை அவங்க பேரை நான் மறுபடியும் சொல்றேன் சங்கை மாறன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை மகேந்திரன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை காளீஸ்வரன் மேல் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை வெவ்வேறு ஆட்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடார் முறை கல்யாண மண்டபத்தில் அஜித்குமார் வீட்டு பக்கத்துல உட்கார்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பேசுனாங்களே இது சாட்சிகளை மறைப்பதற்காக கொடுக்கப்படுகின்ற பணம் இல்லையா இது உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் செய்யவில்லையா அதுக்கும் நீங்கள் சாரி சொல்ல வேண்டாமா சாரி மட்டும் சொல்லக்கூடாது முரசொலியிலும் எழுதி இவர்கள் செய்த தப்பு இது மாதிரி யார கட்சிகளை செய்தா கட்சியில் நடவடிக்கை எடுப்பேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அதனால் அவர் சாரி சொன்னதை கொச்சப்படுத்த வேண்டாம் போதாதுன்னு நான் சொல்றேன் இன்னும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் இருக்குன்ற அத்துடன் இதுதான் நேரம்மா தமிழகத்தில் அவர் காவல்துறைக்குடைய பவர்ஸ் ஃபுல்லா அவர் கையில எடுக்கணும் நான் மரியாதையுடன் பொறுப்புடன் கூறுகிறேன் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை நான் சித்திரவை சார்ந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அந்த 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 பவர்ஸ் அவர் எடுத்துக்கொண்டார் என்று எனக்கு தெரியவில்லை அதை எடுத்து அஜித்குமார் பேர்லேயே புதிதான புதிய புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தமிழகத்தில் ஏற்படணும் நினைக்கிறார் புதிய புதிய மருத்துவ நிலையங்களை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறார் கல்வி சார்ந்த பல விஷயங்களை நல்ல பாதையில் கொண்டு சென்று கொடுக்க அரசு பள்ளிகளில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள்லாம் இன்னைக்கு ஐஐடிக்கு போகிறாங்க நேஷனல் லா ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க என்ஐடிக்கு போகிறாங்க இதெல்லாம் ஒரு விஷனோட ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் அந்த விஷனோட காவல்துறை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் வேலை செய்ய வேண்டும் அஜித்குமார் பேர்ல இந்த மாதிரி சம்பவங்களே நடக்கக்கூடாது என்றால் சித்திரவதை தடுக்கப்பட வேண்டும் சித்திரவதை தடுக்கப்பட வேண்டும் என்றால் அஜித்குமார் பேரில் அஜித்குமார் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வர வேண்டும் தமிழகத்தில் சித்திரவதை குற்றமாக அறிவிக்கப்படுகிறது என்ற ஒரு சட்டத்தை சட்டசபையை கூட்டி நீங்கள் செய்யுங்கள் என்று கேட்கிறேன் எந்த கட்சி உங்களை அப்போஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம் ஏதாவது கட்சிகள் உங்களை அப்போஸ் பண்றாங்களான்னு பார்ப்போம் இதை செய்கின்ற தைரியம் மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்க வேண்டும் என்று கூறி இந்த இந்த ஏடிஜிபி டிஜிபி நிறைய மீட்டிங்ஸ் எல்லாம் நடத்துறாங்க அந்த மீட்டிங்குடைய மினிட்ஸ் போடுறாங்க எனக்கு அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல வருத்தங்கள் இருக்கா வருத்தங்கள் இருக்கு அதை பற்றி வருத்தமே பேசிட்டு இருக்க வேண்டாம் என்ன இருந்திருக்கணும் சிசிடிவி கேமரா எல்லாமே இனிமே ஒழுங்கா இருக்கணும் காவல் நிலையத்தில் மட்டும்தான் இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும் ஸ்பெஷல் டீம் இல்லைன்னா ஸ்பெஷல் டீம் கான்ஸ்ட் பண்ணீங்கன்னா யார் ஸ்பெஷல் டீமுக்கு போறீங்களோ அந்த விசாரணை கண்ணு எங்கே வந்து முடியணும் காவல் நிலையத்தில் முடியணும் காவல் நிலையத்தில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு போதாத அளவுக்கு சிசிடிவி கேமரா இருக்கும் நாலு ஆறு தான் இருக்கு த்ரூ அவுட் ஸ்டேட் த்ரூ அவுட் ஸ்டேட் நாலு ஆறு தான் இருக்கு எல்லா காவல் நிலையத்திலையும் என்ட்ரன்ஸ்ல வந்து போஸ்டர் இருக்கணும் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு கவர்மெண்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மூலமாக ஹைகோர்ட்ல வந்து எங்க ஸ்டேஷன் இந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் காணா போச்சு காணாம எங்களுக்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட் வரைக்கும் வரணுமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஸ்எச்ஓ கொடுக்க வேண்டும் என்ற ஆணைகளை ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் மிஸ்டர் டேவிட்சன் தேவாசிர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இதுதான் நீங்கள் செய்யணும் அதை விட்டுட்டு பிரசவத்தில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கெல்லாம் இமீடியட்டாக அவங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டாங்கன்னா சொந்த ஊருக்கு போகுன்னு சொல்கிறது பிரசவ இலைய நிலையில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு இன்னும் இது வரைக்கும் சொந்த ஊருக்கு நீ டிரான்ஸ்ஃபர் கொடுக்கலனா அதோடைய கேவலம் கவர்னன்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களை போன்ற அதிகாரிகள் தான் சார்ந்தது என்று போடுறேன் ஏன் இது வரைக்கும் செய்யல இந்த கவர்மெண்ட்ல வந்து மென்டல் வெல்னஸ் ப்ரோக்ராம் இருந்தது இல்ல எல்லா லட்சக்கணக்கான போலீஸ்காரர்களுக்கு ஐபிஎஸ் ஆபீசர்ல இருந்து கீழே இருக்க வரைக்கும் ஃபேமிலிஸோட மீட்டிங் நடத்தினீங்களே ஏன் தொடரது ஏன் தொடரவில்லை எங்க ஊரை சார்ந்த டாக்டர் சிஆர்எஸ் உங்க போலீஸ் கமிஷன்ல ஸ்டேட் போலீஸ் கமிஷன்ல இடம்பெறுகிறார் அவர் அதுல இருந்தார் நிமான்ஸ் அவங்களும் சேர்ந்து நடத்துறாங்க அதை ஏன் நிப்பாட்டினீங்க நீங்கள் நிப்பாட்டனால தான் சார் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பல்வீர் சிங் பள்ள கொடுக்குனாரு நான் அதோடு நிறுத்திக்கிறேன் ஏன்னா இந்த மதிப்போட முடிச்சிடலான்னு நினைக்கிறேன் அவர் இன்னும் குற்றவாளியா இருக்காரு அவரை நீங்கள் கைது பண்ணல கண்ணனை கைது பண்ணீங்க ராஜாவை கைது பண்ணீங்க ராமச்சந்திரனை கைது பண்ணீங்க ஆனால் பல்வீர் சிங்கை கைது பண்ணல அவர் செய்ததும் சித்திரவதை மறந்துடாதீங்க அங்கே கொஞ்சம் விஷம் மட்டும் அந்த பல்லுல இறங்கி இருந்ததுன்னா அவன் அவுட் அன்னைக்கு ஒண்ணு இல்லை பதிமூணு பேர் போயிருப்பான் இங்க வையாபுரி காஞ்சிபுரத்தில் விளையாபுரி நம்முடைய மதிமுக கட்சியில் இருந்தவர் உதயகுமார் ஐபிஎஸ் ஏஎஸ்பி காஞ்சிபுரம் பண்ணார் இவங்களெல்லாம் ஏன் நீங்கள் பாதுகாக்கிறீங்க அதனால தான் முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய டாப் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை சுற்றி இருக்கக்கூடிய ஃபயர் வாலை உடைச்சிட்டு கீழே தப்பு செய்யறவர்கள் ஐபிஎஸ்சாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நான் ஐபிஎஸ்ஸாக இருந்தால் ஒரு ட்ரீட்மெண்ட் கெஞ்சி கேட்குறேன் அது வேண்டாம் அது தப்பு நான்காவது ஆண்டு தேர்தல் ஆண்டு என்ற காரத்திற்காக கிடையாது ஒரு நிறைவான ஆண்டாக இருக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் நீங்கள் கொண்டு வர வேண்டிய பொறுப்புடன் கொண்டு வர வேண்டிய மாற்றங்கள் என்பதை மரியாதையுடன் தாழ்ச்சியுடன் இதை உங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அது மட்டும்தான் நல்ல செயல்படுகின்ற காவலர்களுக்கு நேர்மையான பயில் செய்கின்ற காவல் அதிகாரிகளுக்கு துறையில் தொடர்ந்து பொறுப்புடன் பணி செய்க அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் என்று முன் முன் முன்னெடுப்பு வைத்து நான் மதுரையை சார்ந்தவர் என்ற காரத்தினால் எங்க ஊர்ல இந்த மாதிரி திட்டத்தனமா விசாரணை ஸ்பெஷல் டீம் நடத்திக்கிட்டு இருக்க மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஹ் பழைய கமிஷனர் ஆபீஸ் கட்டடத்துல இருக்கக்கூடிய கொடூர குற்றங்கள் விசாரணை பிரிவு என்று இருக்கு அதை தயவு செய்து இன்னைக்காச்சும் அந்த போர்டை கழட்டுங்க இனிமே ஸ்பெஷல் டீம்ஸுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று என்னுடைய கமிஷனர் போலீஸ் பப்ளிக்கா சொல்லணும்ன்றது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இது யாருக்கும் தனிப்பட்ட ரீதியாக பேசுகின்ற விஷயங்கள்ல வேற எந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட்குவார்டர்ஸ்ல இந்த மாதிரி டார்ச்சர் சென்டர்ஸ் இல்லீகலா இருந்ததுன்னா அதெல்லாம் கலைக்கப்பட வேண்டும் என்று அறிவியுங்கள் பழைய கட்டிடங்கள் இருந்தா அந்த கட்டிடங்களுக்கு வெளியே ஒரு நல்ல லாக் போட்டு சீல் பண்ணி அது தவறான பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது என்று அறிவியுங்கள் இந்த அறிவிப்புகள் தான் சித்திரவதைக்கு எதிராக நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளாக இருக்கும் உதய அஜித் குமார் சட்டம் தமிழகத்தில் வர வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன் இவ்வளவு பிஸியான ஒரு ஸ்கெட்யூல்க்கு மத்தியிலையும் எங்க கூட இணைந்து நேர்காணல்ல பல தகவல்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்